ராதாவும் ராமுன்னு ஒரு அக்கா தம்பி இருந்தாங்களாம். சரியா? அவங்களுக்கு பொம்மை வாங்கணும்னு ரொம்ப நாளா ஆசையா. பொம்மை கடைக்கு போனாங்களாம். என்ன கடைக்கு போனாங்களா? சரி, ஓகே. அந்த பொம்மை கடையில சிங்கத்தோட தலைமையில கச்சேரி நடந்துச்சா? என்ன நடந்துச்சா? அப்ப அங்க மயிலு, கரடி, முயலு, மானு நாலு பொம்மை இருந்ததாம். சரியா கனிஷ்கா? இப்ப மயில் வந்து எப்படி இருந்துச்சு? சலங்க கட்டிக்கிட்டு ஜல் ஜல் ஆடிச்சா. எப்படி ஆடிச்சா? ஜல் ஜல் ஆடிச்சா. கரடி என்ன பண்ணுச்சா?
எங்க போற?
பிப்பி வச்சு பிப்பி பிப்பி பிப்பின்னு ஊதுச்சா. முயல் என்ன பண்ணுச்சு? புல்லாங்குழல வச்சுக்கிட்டு ஊதுச்சா.
பையன் எதையும் எடுக்கக்கூடாது. அமைதியா
மான் என்ன பண்ணுச்சு? தலையில தட்டாங்கச்சி வச்சு கரகாட்டம் ஆடிச்சா. எப்படி ஆடிச்சு? சரி, இப்ப கேக்கட்டுமா? இங்க பாருங்க, ராதாவும் ராமும் எந்த கடைக்கு போனாங்க? பொம்மை கடைக்கு. சரி, ஓகே. மயில் எப்படி ஆடிச்சு? என்ன கட்டிட்டு ஆடிச்சு மயிலு? ஆ, சலங்க ஜல் ஜல்னு ஆடிச்சா. சரி, கரடி எப்படி என்ன ஊதுச்சு? பி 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 பின்னு ஊதிச்சா. இப்படி வை. பி பி பின்னு ஊதிச்சா. பொம்மை வாங்குறீங்கன்னு சொல்றீங்களா? என்னென்ன பொம்மை வாங்கி தருவாங்க உங்க அம்மா? உங்க வீட்ல என்ன பொம்மை உங்க அம்மா வாங்கி தருவாங்க? ஆ?
இந்தாங்க.
ஆத்து பால் வாங்கி தருவாங்களா? உங்க வீட்ல என்ன பொம்மை வாங்கி தருவாங்க?
இது
ஆத்து பால்.
இது வச்சு விளையாடாதீங்க.
உங்க வீட்ல உங்க வீட்ல என்ன பொம்மை வாங்கி தருவாங்க?
கீழே
ஆ?
நான் ரிஸ்க் விளையாடுறீங்க.
உங்க வீட்ல என்ன பொம்மை வாங்கி தருவாங்க?
புரியல.
ஆ, உங்க வீட்ல வாத்து பொம்மையா? உங்க வீட்ல என்ன பொம்மை வாங்கி தருவாங்க? கார் வாங்கி தருவாங்களா? Very good. ஒரு பொருள் இருந்தாதான் இன்னொரு பொருளை பயன்படுத்த முடியுமா? சரி, ஓகே. இப்ப நான் கேட்கறதுக்குலாம் பதில் சொல்றீங்களா?
அங்க கவனி.
இப்ப ஸ்லேட் இருக்கு. ஸ்லேட் எதுக்கு பயன்படும்?
வந்து எல்லாம்.
எழுத பயன்படுமா? அப்ப எழுதுறதுக்கு என்ன வேணும் ஸ்லேட்ல? Chalk piece. Very good. என்ன வேணும்? சரி, ஓகே. இப்ப டிராயர் இருக்கு. டிராயருக்கு என்ன பண்ணுவாங்க? எது இருந்தா போட முடியும்? சட்டி. ஓகே. அப்புறம் நம்ம இப்ப சட்டி போட்டா டிராயர் போட்ட மேல என்ன போடுவோம்? பனியன். மேல பனியன் இருந்தா தானே போட முடியும் டிராயரு. சட்டை இருந்தா தானே போட முடியும். ஆமாவா இல்லையா? ரித்திகா என்ன போடுவ டிராயருக்கு மேல? சட்டை. கிளாப் பண்ணு. சரி, ஓகே. இங்க பாரு, பூட்டு இருக்கு. பூட்டு பூட்டுறதுக்கு என்ன வேணும்? என்ன வேணும்? சூப்பர், வெரி குட். கிளாப் பண்ணு.
என்ன வேணும்? என்ன போ? இது என்ன இலை? வாசனமான இலை. சளி சரியாகும் இலை. இது சாப்பிட்டா சளி சரியாகும் தெரியுமா? இது வாசனமான. இப்ப இது ரெண்டு இலையும் வைப்பேன் சரியா? இது ரெண்டும் கட்டி வச்சிருக்கேன். இதுல வாசனை இலை எதுல கட்டி வச்சிருக்கேன்? சளி சரியாகும் இலை எதுல கட்டி வச்சிருக்கேன்? மல்லிப்பூ எதுல இருக்குன்னு கண்டுபிடிக்கிறீங்களா? இப்ப இதை வந்து எடுத்து பாருங்க, எதுல மல்லிப்பூ இருக்குன்னு கண்டுபிடிங்க. மூந்து பாருங்க, எடுத்து கண்டுபிடி.
மோந்து பாருங்க,
சூப்பர். சரி உட்காருங்க. மூந்து பாரு, மூந்து பாரு.
மோந்து பாரு, நல்லா மோந்து பாரு. மணக்குதா? ஆ, அங்கே போ, மிஸ்ஸு கிட்ட போ, மிஸ்ஸு கிட்ட போ.
இங்க வாங்க, இங்க வாங்க. அந்த வாசமான இலை எதுன்னு கண்டுபிடிங்க.
ஆ, எடுத்து மோந்து பாரு.
ரெண்டுல எதையும் எடுத்து மூந்து பாருங்க.
எங்க நீ போற? நீ உட்காரு.
இப்படி வச்சு மூந்து பாருங்க, மூந்து பாருங்க, மூந்து பாரு.
ஆ, மோந்து பாரு.
இலை வாசம் அடிக்குதான்னு பாரு. அதே இலையா? நீ கூட பாக்க.
இல்லை, அவ எடுத்ததே கரெக்டாக எடுத்தா.
ஏ சூப்பர். ஏ
மணக்குதா? ஆ, வை.
மணக்குதா? இங்க வாங்க.
ஆ, மிஸ்ஸு கிட்ட போ.
இங்க வந்து எது எடுங்க இடம்.
எது மல்லிப்பூன்னு மோந்து பார்த்து சொல்லு.
மூந்து பாரு, மூந்து பார்த்து சொல்லு. அது என்ன மல்லிப்பூவா?
தலை.
ஏய், ஆத்தே. கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு. சூப்பர்.
உங்க பையன் பாக்ஸிங் பண்ணி கண்டுபிடிச்சான்.
ஏய், கிளாப் பண்ணு. ஆ, சரி, ஓகே. இந்த மல்லிப்பூ வாசம் அடிக்கா? இங்க. ஏய், எது மல்லிப்பூ வாசம் அடிக்குது? அதுதான் மல்லிப்பூ வாசம் அடிக்கா?
அம்மா இருக்காங்க.
ஏய், எல்லாம் போய். என்னது?
தலை எடுத்து மோந்து பாரு, மோந்து பாரு, மோந்து பாரு.
தன்வி, சீக்கிரம். மூந்து பாரு, மூந்து பாரு, மூந்து பாரு. ஓ, வாசம் அடிக்குதா? வாசம் அடிக்கா?
பரவாயில்ல, நல்லதுதான், சளிக்கு சாப்பிட்ற தலை தான்.
இங்க வாங்க. எதுல வாசம் அடிக்குது பாருங்க. இலை வாசம் எதுல அடிக்குதுன்னு பாருங்க. எடுத்து பாருங்க. என்ன இதுல இலை வாசம் அடிக்குதான்னு பாருங்க. மூந்து பாரு.
இந்தா
வாசம் அடிக்கா? இங்க.
பாரு, நல்லா வச்சு மோந்து பாரு.
இங்க பாரு, எல்லாரும் கிட்ட பாரு.
மணக்குதா? வச்சிருங்க. அங்க போய் மிஸ்ஸு கிட்ட எது தலைன்னு கண்டுபிடி பார்க்கலாம்.
ஆ, இப்படி திரும்ப இங்க பாருங்க. மல்லிப்பூ எதுல இருக்கு? இலை இருக்கு. ஆ, எதுல இருக்கு?
மோந்து பாரு. அதை மோ பார்க்க கூடாது.
மூந்து பார்க்கணும். முகந்து பாருங்க, முகந்து பாருங்க. எது என்ன இருக்கு? இது என்ன இருக்கு இதுல? நீ யார் கண்டுபிடிக்கணும்னு நான் சொன்னேன். இதை மூந்து பாரு. என்ன அதுல என்ன இருக்கு? இலை. இதுல என்ன இருக்கு? மூந்து பாரு, மூந்து பார்த்து சொல்லு. பூ, வெரி குட். இலை. Clap, clap. அது அது என்னது? பூ. எங்க பூ? இங்க என்ன இருக்கு? இது என்ன வாசம் அடிக்குது? இதுல என்ன இருக்கு? இது என்னது?